வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 ஆகஸ்ட் 28 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர இந்திய வானிலை ஆய்வறிக்கை. ஏற்கனவே காஷ்மீர் பகுதியில் ஒரு தாழ்வு பகுதி இருக்கிறது என்று வரைபடத்திலே அழுத்தம் திருத்தமாக குறிப்பிட்டு பாகிஸ்தான் என்றும் காஷ்மீர் என்றும் எல்லை பகுதி என்றும் தீவிர நிகழ்வு இருக்கிறது என்றும் காஷ்மீரிலே மேக வெடிப்பு மழை கொட்டப் போகிறது என்றும் ஒரு வாரமாக அறிவித்துக் கொண்டிருந்தோம். ஒட்டுமொத்த அருணாச்சல பிரதேசம் தொடங்கி காஷ்மீர் வரைக்கும் இமயமலை பகுதிகளில் நிறைய மழை இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டு மேக வெடிப்பு மழைகள் இமயமலை ஓரத்தில் அருணாச்சல பிரதேசத்திலும் காஷ்மீரிலும் இருக்கும் என்று சொல்லி இருந்தோம். கடந்த 2 நாட்களாக, அதுவும் குறிப்பாக நேற்றைக்கு ஊடகங்களிலே மேக வெடிப்பு மழை, மேக வெடிப்பு மழை, காஷ்மீரிலே மேக வெடிப்பு மழை, யாரும் இது அறிவிக்கப்படவில்லை, அறிவிக்கவும் முடியாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் அழுத்தம் திருத்தமாக சொன்னோம். நீண்டகால அறிக்கையில 25% இடங்களிலே வெள்ளத்தால் வட இந்தியா பாதிக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்கும் அந்த 25% பகுதிகள் வடகிழக்கு பருவமழை காலத்தில் இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். பொதுவாக மேகவெடிப்பு மழை இமயமலை பகுதிகளில் எப்படி ஏற்படுகிறது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த ஏற்படக்கூடிய வானிலை அறிவியல் பூர்வமான ஒரு ஆய்வு முடிவை நாம் தொடர்ந்து அறிவித்து வருகிறோம். அதாவது கடல் வெப்பம் அதிகரித்து விட்டது. கொல்கத்தா கிட்ட கூட 30 டிகிரி இருக்கு, 29 30 இருக்கு, 30 இருக்கு கொல்கத்தா கிட்ட. கொஞ்சம் தெற்கே கூட கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் ஏற்கனவே இருக்கக்கூடிய வெப்பம் இருந்து கொண்டே இருக்கிற காரணத்தினால்தான் மேற்கு வங்கம் ஒடிசா கடலோரத்தில் 30 டிகிரி செல்சியஸ் வெப்பம் இருக்கிறது. இதனால் தான் அடுத்தடுத்து அங்கே நிகழ்வுகள் உருவாகி கொண்டிருக்கு. ஆந்திர பிரதேசத்தில் செப்டம்பரில் உருவாகக்கூடிய நிகழ்வில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் தற்பொழுது உச்சபட்ச இறுதிக்கட்ட நிகழ்வாக அடுத்தடுத்து ஒடிசா கடலோரத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஆக வரக்கூடிய செப்டம்பர் முதல் வாரம் வரைக்கும் ஒடிசாவிற்கு நிகழ்வுகள் காத்திருக்கு. இங்கே இருந்து செல்லக்கூடிய நிகழ்வு தான் போய் இமயமலை பகுதிகளில் போய் காஷ்மீரை ஒட்டி தீவிரமடைந்து நீடித்துக் கொண்டிருந்தது. மிக வலுவாக தீவிரமாக நீடித்துக் கொண்டிருந்த அந்த தாழ்வு பகுதி இமயமலை பகுதிகளில் இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மையை, பனிப்பொழிவை சுழன்று தெற்கு நோக்கி அனுப்பியது.
இமயமலை பகுதியில் இருக்கக்கூடிய பனிப்பொழிவை தன் பக்கம், அதாவது குளிர்ச்சி தன்மையை காற்று எடுத்துக்கொண்டு சுழன்று கொண்டிருந்தது. வங்கக்கடலில் இருக்கக்கூடிய நீராவியை சுமந்து கொண்டு தாழ்வு பகுதியில் இருந்து கூடிய காற்று கடலில் இருந்து கரையேறிய காற்றை இமயமலை பகுதிகளில், காஷ்மீர் பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு பகுதி ஈர்த்து இமயமலை காஷ்மீர் பகுதி தாழ்வு பகுதியும் வங்கக்கடல் ஒடிசா தாழ்வு பகுதியும் தனித்தனியாக சுழல, இரண்டும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு சுழல வலுவான வெப்ப நீராவியை காஷ்மீர் வரை கொண்டு சென்றது. காஷ்மீருக்கு போனதும் கடல் வெப்ப நீராவியும் அங்கு இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மையின் காரணமாக கடல் வெப்ப நீராவி அதிகமாக பயணித்த காரணத்தினாலே காஷ்மீர் நோக்கி அங்கு இருக்கக்கூடிய குளிர்ச்சி தன்மையும் அதிகமாக சம அளவில் இருந்த காரணத்தினாலே அவ்வளவும் மேகமானது, அவ்வளவும் கொட்டி தீர்த்தது, அவ்வளவும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது மேக வெடிப்பு மழையாக. வரலாற்று சின்னமாக இருந்தவை கூட தற்பொழுது சாலைகளில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற கட்டிடங்கள் கூட அழிந்து போயிருக்கின்றன காஷ்மீரில். அந்த அளவிற்கு மேக வெடிப்பு மழை. எல்லா நீரும் பாகிஸ்தானுக்குள் ஓடத் தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே பாகிஸ்தானிலும் அந்த நிகழ்வு நீடித்துக் கொண்டு இஸ்லாமாபாத் தலைநகர் பகுதி உட்பட லாகூர் உட்பட வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிலையில தற்பொழுது வங்கக்கடலில் இருந்து ஒடிசாவின் தெற்கு பகுதி சத்தீஸ்கர் வழியாக ஆந்திர பிரதேச வடக்கு தெலுங்கானா வழியாக மகாராஷ்டிரா மத்திய பிரதேச வழியாக பயணிக்கக்கூடிய தாழ்வு பகுதி தற்பொழுது தீவிர தாழ்விலிருந்து செயலிழந்து தாழ்வு பகுதியாக குறைந்திருக்கிறது. இதனால இமயமலையில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சியோட இணைப்பு சுழற்சியை தொடர்ந்து பெற்றிருக்கிறது. இருந்தாலும் நேற்று இருந்த தீவிரம் காஷ்மீர் சுழற்சி பாகிஸ்தான் பக்கம் சென்ற காரணத்தினாலே காஷ்மீரில் நேற்று இருந்த தீவிர மழைப்பொழிவு இருக்காது. இருந்தாலும் பாகிஸ்தான் பகுதியிலிருந்து சுழலக்கூடிய அந்த நிகழ்விலிருந்து, அதாவது குளிர் நீராவியை மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான் வழியாக மத்திய பிரதேசம், கர்நாடகா, தெலுங்கானா வழியாக வங்கக்கடல் நிகழ்வை நோக்கி அனுப்பி வைக்கிற காரணத்தினாலே இரு காற்று இணைவு ஆந்திர பிரதேசத்திலும் தெலுங்கானாவிலும் சத்தீஸ்கர், ஒடிசா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவோட நாக்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் அஜந்தா, எல்லோரா, அவுரங்காபாத் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவை, மத்திய பிரதேசத்தோட போபால் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இருந்தாலும் இவையெல்லாம் சமவெளி பகுதிகள். மகாராஷ்டிராவிலே நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அணைகளை நிரப்பப் போகிறது. கோதாவரி மற்றும் கர்நாடகாவிலே கிருஷ்ணா அணைகளுக்கு நீர்வரத்து அதிகமாகி கொண்டிருக்கிறது. நல்லதொரு மழைப்பொழிவை தமிழ்நாடு தவிர்த்த, தமிழ்நாடு கேரளா தவிர்த்த பிற மாநிலங்கள் எல்லாம், அதாவது வடக்கு கேரளா, சரி, வடக்கு கர்நாடகா, வடக்கு ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா தொடங்கி இமயமலை வரைக்கும் சிறப்பானதொரு மழைப்பொழிவை பெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் உச்சபட்ச ஆபத்தில் இருந்து தற்பொழுது காஷ்மீர் தப்பி இருக்கிறது. ஏற்கனவே பெய்த மழைப்பொழிவு வந்து கொண்டிருக்கிறது மலையிலிருந்து. அது கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரத்தை குறைத்தாலும் இப்பொழுது ஒடிசா பகுதியிலிருந்து கரை கடந்து உள்ளே நகரக்கூடிய நிகழ்வும் பாகிஸ்தான் எல்லையோரத்திற்கு சென்று மேலும் சில பகுதிகளுக்கு மேகவெடிப்பு மழைப்பொழிவை வரக்கூடிய இந்த மாத 31 மற்றும் 1, 2 செப்டம்பர் 1, 2, 3 தேதிகளில் ஏற்படுத்தும். அடுத்த நிகழ்வு தென்சீன கடற்பகுதியிலிருந்து தற்பொழுது தாய்லாந்து மற்றும் மியான்மர் வழியாக கடந்து வந்து வங்கக்கடலை வரக்கூடிய 1, 2 தேதிகளில் அடைய போகிறது. அது 3, 4, 5 தேதிகளில் இருந்து கரை கடந்து 6, 7 தேதிகளிலே அது பாகிஸ்தான் எல்லையோர குஜராத் பகுதிக்கு செல்லும். கராச்சி மற்றும் அதனை ஒட்டியுள்ள துவாரகா மற்றும் குஜராத்தின் கடலோர பகுதிகளுக்கு சென்று அங்கே போய் ஒரு தீவிர தாழ்வாக உருவாகி அங்கேயே நகராமல் நீடித்து பாகிஸ்தானின் கடலோர பகுதிக்கும் குஜராத்தின் கடலோர பகுதிகளுக்கும் ராஜஸ்தானுக்கும் செப்டம்பர் 5, 6, 7 தேதிகளிலே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆக செப்டம்பர் 5, 6, 7 தேதிகளிலே குஜராத் கரையோரம் ஒரு நிகழ்வு இருக்கும் என்பதனால காற்று கொஞ்சம் திசை மாறி இருக்கும் 5, 6, 7 தேதி வரைக்கும். அதனால தென்மேற்கு பருவமழை 5, 6, 7 தேதி வரைக்கும் பெரிதாக தீவிரம் இருக்காது. வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய நிகழ்வும் வங்கக்கடல் வழியாக காற்றை வழி நடத்தும். இப்போ கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று செப்டம்பர் 7ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மட்டும் இருக்கும். இதனால இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கும். இன்றைக்கு காலையில், அதாவது நேற்று இரவிலிருந்தே கேரளாவிலே மழை கனமாக பெய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் வால்பாறை, நீலகிரி போன்ற பகுதிகளுக்கு நல்ல மழை பொழிவை கொடுத்து வருகிற நிலையில உடுமலைப்பேட்டை முக்கோணம் வரைக்கும் தூறல் மழை, சாரல் மழையை, பெரும்பெரும் தூறல் மழை, அதாவது இயல்பு வாழ்க்கையை முடக்கும் வகையில் உடுமலைப்பேட்டை முக்கோணம் மற்றும் அதற்கு மேற்கே பொள்ளாச்சி தெற்கு, அப்பாச்சி கொண்டமுதி உள்ளிட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. இந்த மழைப்பொழிவு காலையில் கொஞ்சம் நல்ல சாரலை கொடுக்கலாம். அதற்கு பிறகு தீவிரம் குறைந்து மீண்டும் மதியத்திற்கு மேல் மாலை இரவிலே மீண்டும் சாரலை கொடுக்கும். நாளை அதிகாலையிலும் நள்ளிரவிலும் சாரலை கொடுக்கும். நாளையுடன் இந்த சாரல் நிறைவடையும், நிகழ்வு உள்ளே போய்விடும். அதற்கு பிறகு 7ஆம் தேதி வரை ஒரு பெரிய தென்மேற்கு பருவமழை கேரளாவில் இருக்காது. 8ஆம் தேதி வங்கக்கடலின் தெற்கு பகுதியில், அந்தமான் தெற்கு பகுதியில் உருவாகக்கூடிய காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கரைக்கு நெருக்கமாக அமைந்து ஆந்திர பிரதேச கரையை அடைந்து 12, 13 தேதியிலிருந்து தீவிர மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையை தொடக்கும் என்பதில் மாற்றம் இல்லை. ஆக இமயமலை பகுதியை ஒட்டி இமயமலை பகுதியை ஒட்டி வரக்கூடிய 7ஆம் தேதி செப்டம்பர் 7 வரை மழை இருக்கிறது. ஆனால் கடந்த காஷ்மீர் ஒரு மேக வெடிப்பு போல் இருக்காது. இருந்தாலும் மிக கனமழை பொழிவுகள் இமயமலை ஒட்டிய பகுதிகளுக்கு காஷ்மீர் முதல் அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் மழை இருக்கிறது. வட மாநில சமவெளி பகுதிகளில் தான் நிறைய மழை இருக்கிறது. கிழக்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, சத்தீஸ்கர் போன்ற பகுதிகளுக்கும் நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. ஆக வட மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது. இருந்தாலும் பெரிய அளவிலே பாதிக்கும் மழை இல்லாவிட்டாலும் பேசுபொருளாகக்கூடிய ஒரு மிக கனமழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது 7ஆம் தேதி வரை. அதற்கு பிறகுதான் 8ஆம் தேதிக்கு பிறகு தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு செப்டம்பர் பின்னரை பகுதி, அக்டோபர் முன்னரை பகுதி தீவிர மழைப்பொழிவை தரும் என்பதில் மாற்றம் இல்லை. மழை இல்லையே என்ற கவலை கொண்டிருக்க வேண்டாம். தென் மாநிலங்களுக்கும் தமிழ்நாடு உள்ளிட்ட காற்று பகுதியில் உள்ளிட்ட கணவாய் பகுதியில் உள்ளிட்ட இதுவரை மழை பெய்யாத பகுதிகளுக்கு கண்டிப்பாக செப்டம்பர் 8 தேதிக்கு மேல் உருவாகக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக அக்டோபர் வடகிழக்கு பருவமழை தொடங்கும் நாள் வரைக்கும் தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். அதற்கு பிறகு வடகிழக்கு பருவமழை பொங்கல் வரை தீவிரமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. சற்றே பொறுமை காத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.